வணக்கம், உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இன்னைக்கு ஆடி மாசத்துக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸோட நாங்கள் ஒரு வீடியோ கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோக்கு இன்ட்ரடக்ஷன்லாம் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க என்ன வீடியோன்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ கொண்டுட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் அலங்காரம். ஆடி மாதத்துக்கு எல்லாருமே அவங்கவுங்க அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுவீங்க. அந்த அம்மன் அலங்காரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருட்கள் தான் இங்கே இருக்கு. இதை பற்றி ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு அலங்காரத்துக்கு வைக்கக்கூடிய சூலம் கோல்டு கோட்டிங்கில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு மூணு சைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்கள் ஜூமில் பாருங்கள். அந்த உள்ள அந்த சூலத்துக்கு நடுவில் கொடுத்துருக்க அந்த நுணுக்கங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோட்டிங்கில் நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆடி மந்த்துக்காக ஸ்பெஷலாக இது வந்திருக்கு இந்த ப்ராடக்ட்ஸு. ஸோ சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து முந்நூற்றி பதினெட்டு ரூபா மட்டும்தான். அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எண்பத்தாறு, பத்து இன்ச் வருது இது, ஓகேங்களா? சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச் வருது. ஸோ எட்டு இன்ச் வந்து முந்நூற்றி பதினெட்டு ரூபா, பத்து இன்ச் வந்து முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா மட்டும்தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது ரூபா வருதுங்க. ஸோ இதை நீங்கள் தாராளமாக வாங்கி அலங்காரத்துக்கு வைக்கலாம். எவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம பார்த்தாலும் இந்த பொருள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அம்மனுக்கு. நெக்ஸ்ட்டு போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜுவாலை கிரீடம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். பின்னாடி வந்து அந்த டீட்டெயிலிங்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஃபுல்லாகவே கோல்டு கோட்டிங். அம்மனுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க உங்கள் அம்மன். ஸோ இதுக்கேற்ற மாதிரி ஒரு பிரைட் சாரீ அவங்களுக்கு கட்டி இந்த ஜுவாலை கிரீடம் அவங்களுக்கு நீங்கள் செலுத்துனீங்கன்னா அவங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்தளவுக்கு டீட்டெயில்டிங்காக கோல்டு கோட்டிங்கில் நாங்கள் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just five thousand two hundred rupees மட்டும்தாங்க. சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஜுவாலை கிரீடத்திலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ இதில் நீங்கள் பாருங்கள், இங்கே நடுவில் வந்து உங்களுக்கு சர்பத்தோட உருவம் வந்து பதிஞ்சிட்ருக்கு, ஓகேங்களா? அண்டு ஃபுல்லாக பாருங்கள், எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து அவங்க கேப் விடலை. ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். நல்ல வெயிட்டாக இருக்குது. ஃபுல் கோல்டு பிளேட்டிங்கில் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ ரெண்டு விதமான ஜுவாலை கிரீடம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா கடைசி இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் எப்படி ஆர்டர் பண்ணோன்ற டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ அம்மனுக்கு கிரீடம் நம்ம வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்னது, Karnapathakam தான். Karnapathakam பார்த்தீங்கன்னா கோல்டு கோட்டிங்கில் இந்த மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல அந்த அந்த டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ உண்மையாலே அலங்காரத்துக்கு பர்ஃபெக்டான பொருள் இதுதான். இந்த கர்ணப்பதக்கத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Karnapathakam வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த Kai vastramனு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடல் நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ அலங்கார Kai vastramனு சொல்லுவாங்க. ரெண்டு மாடல் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் மாடல். இந்த ஃபர்ஸ்ட் மாடலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஜூமில் பாருங்கள் இதோட டீட்டெயிலிங்லாம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே ரெண்டாவது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ நல்லா இன்னும் ஒரு கிளி வந்து அவங்க ஷோல்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோல்டு கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இது இந்த ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கார Kai vastram, அம்மன் அலங்காரத்துக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just five thousand five hundred தான். ஸோ அலங்கார Kai vastram வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எல்லாரும் கேட்குறது வந்து கையில் வைக்கிற Ashtam, ஓகேங்களா? அதில் ரொம்ப ஃபேமஸான ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூளமும் உடுக்கையும். ஸோ சூளமும் உடுக்கையும் நீங்களே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக டீட்டெயிலிங்கோட அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வஸ்திரமோட ரேட், இது காம்போ தான். இந்த காம்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ஆக்சுவலி இதில் ஒரு டென் பீஸ் வந்தது, டென் பீஸ்மே சேல் ஆயிடுச்சு. அடுத்து ரீஸ்டாக் நாங்கள் போட்டிருக்கோம், வந்து வந்துட்டே இருக்குது. ஸோ சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்குசமும் பாசம் அந்த கை வஸ்திரம் இது. இந்த செட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ அஷ்டமில் மொத்தம் நான் ரெண்டு காம்போ இருக்குது. ஒன்று வந்து சூளம் அண்டு உடுக்கை, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சூளம் அண்டு உடுக்கை, இன்னொன்று வந்து Ashtam அண்டு பாசம். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கையில் வந்து கிளி கொடுப்பாங்க. ஸோ கிளி வஸ்திரம் தான் அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்ட்டு. கோல்டு பிளேட்டிங்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஜகஜோதியாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ரெண்டு கிளி வந்துடும் இந்த காம்போவில். இந்த காம்போவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wow six thousand five hundred மட்டும்தான். அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆர்டர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஸோ அந்த கிளிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மால், இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்சது உங்களுக்கு டுவெல் இன்ச் இருக்குது. ஸோ இந்த கிளி வந்து நைன் இன்ச்சு. இந்த கிளியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ரெண்டு பீஸ் வந்துடும், காம்போவாக வந்துடும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளி வஸ்திரமாக யூஸ் பண்ணலாம் அலங்காரத்துக்கு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்ன கொண்டுட்டு வந்திருக்கோம்னா கோல்டு பிளேட்டிங்லேயே உங்களுக்கு ரெண்டு நெக்லஸ் செட் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், நீங்கள் இதை இப்போவே இமேஜின் பண்ணி பாருங்கள். சாமிக்கு வந்து புடவை கட்டிட்டு இந்த நெக்லஸ் வச்சிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்ன்ட்டு. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred rupees மட்டும்தான். கோல்டு கோட்டிங்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சின்னதாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அழகாக டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், எனக்கு வந்து எவ்வளோ ஹைட்டுன்னு சொல்லுங்க, எவ்வளோ வித்துன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ உங்கள் நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ்க்கு, கஸ்டமர்ஸ்க்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ ஹைட் இருக்குன்றது இந்த ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லிடுறோம். அண்ட் வெப்சைட்லையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் செட் ஆஃப் ப்ராடக்ட்டுக்கு போகலாம். அலங்காரனாலே முதல்ல நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரது வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் முகம் தான். ஸோ அம்மன் முகம் வந்து ஆஸ் யூஷுவல் நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வெப்சைட்லும் ஆல்ரெடி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் நான் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக என்னென்ன வந்திருக்குன்றது உங்ககிட்ட காமிச்சிடுறேன். ஸோ லோ வெயிட் கான்செப்ட்லையும் நம்ம கிட்ட வந்து அம்மன் முகம் இருக்குது. கொஞ்சம் வெயிட்டாக கேட்பீங்கல்ல, அந்த கான்செப்ட்லையும் நம்ம கிட்ட அம்மன் முகம் இருக்குது. ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் அம்மன் அலங்காரத்துக்கு தேவைப்படுற பொருட்கள்லாம் கோல்ட் கோட்டிங்ல பார்த்தீங்களோ அந்த மாதிரி அம்மன் முகமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கோல்ட் கோட்டிங்ல அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் முகம் சுடர். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச் இருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் செவன் ஃபோர், ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுடர், அம்மன் சுடர் சொல்லுவாங்க. இவங்க எத்தனை இன்ச் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் இருக்காங்க. அண்ட் இவங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred and eighty six rupees, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினான அம்மன் முகம் கோல்டு கோட்டிங்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இவங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand nine hundred and fifty two rupees. அம்மன் முகம் வந்து மூணு கான்செப்ட்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிளெயினான அம்மன் முகம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுடர் அம்மன் முகம், ஜுவாலை அம்மன் முகம் வாங்க, வித் நாகத்தோட இருக்குது. சுடர் பிளஸ் வித் நாகத்தோட இருக்கிற அம்மன் முகம். எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மூணு மூணு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. Small size, medium size and then வந்து பார்த்தீங்கன்னா big size. So size details எல்லாமே வெப்சைட்ல கிளியரா இருக்கு. நீங்க வெப்சைட்ல ஈஸியாக போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ஒரு ரியல் டைம் இமேஜ் இல்லை ரியல் டைம் வீடியோ மட்டும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பிளெயின்ல இருக்கக்கூடிய small size, medium size five inch, இவங்க வந்து செவன் இன்ச் ஹைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பிளெயின்ல இருக்கிற பிக் சைஸ், இவங்க நைன் இன்ச் ஹைட் வருவாங்க. ஸோ ரேட் எல்லாமே வெப்சைட்ல கிளியராக இருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுடர், அம்மன் சுடர் முகம், அதே கான்செப்ட் தான். Five inch, seven inch and twelve inch அந்த மாதிரி கான்செப்ட்ல வரும். So small size, medium size and then big size. Amman with Sudar.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுடர் கிரீடம், மேலே வந்து நாகத்தோடு இருப்பாங்க, ஐந்து தலை நாகம் இருக்கும். ஸோ இவங்களையும் நம்ம கிட்ட மூணு சைஸ் இருக்காங்க. இவங்க small size, medium size. Medium சைஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாகத்தோட இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். அண்ட் இவங்க அம்மன் வித் நாகம்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் காமிச்சது எல்லாமே லோ வெயிட். இப்போ நான் காமிச்ச முகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையில, ஃபர்ஸ்ட் காமிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் கோட்டிங்ல. ஸோ அடுத்து வந்து பித்தளையிலே வந்து நல்ல வெயிட்டான முகம். உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் தெரியும். இவங்க அம்மன் பிளைனு லெஸ் வெயிட்ல இருப்பாங்க. இவங்க இவங்க வந்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட். உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண முடியுதா? ஸோ இதுக்கு தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். அம்மன் பிளைன் மவுல்டட் சொல்லுவாங்க, மோல்டட் ஸ்மால் சைஸ் இவங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிக் சைஸ், நல்ல வெயிட், ஒரு ஆளாக தூக்கவே முடியாது, நல்ல வெயிட்டாக இருக்கும். ஸோ நான் ஏன் ப்ரைஸ் சொல்லலைன்னா, ப்ரைஸு எவ்வளோ ஹைட் இருக்குது, இந்த உள்ளே வந்து எவ்வளோ கேப் இருக்குது, அந்த இன்னர் லென்த்து எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்டில் தெளிவாக இருக்குது. இந்த வீடியோ முடிகிறப்ப உங்களுக்கு வெப்சைட் லிங்க் வந்துடும். அந்த வெப்சைட் லிங்கை நீங்கள் டேரெக்டாக தொட்டினாலே நம்ம வெப்சைட்குள்ளே போயிடுவீங்க. அங்கே வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு பக்கத்தில் ப்ரைஸ் இருக்கும். அந்த ப்ரைஸ் கீழே ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த முகம் செட் ஆகுதோ அந்த முகம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் முகம். அங்கே அங்கே சொன்ன மாதிரியே சுடர் வித்து நாகம். இதில் ரெண்டு சைஸ் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் உங்கள் ஃபேஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுடர். சுடரில் மொத்தம் மூணு சைஸ் இருக்குது. நல்லா இது எல்லாமே வெயிட் கான்செப்ட் தான். இவங்க ஸ்மால் சைஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே big size, small size and big size. So அம்மனுக்கான அலங்கார பொருட்கள் பார்த்தாச்சு, அம்மன் முகமும் பார்த்தாச்சு. இன்னும் ஒன்னே ஒன்று பெண்டிங் தான். நெக்ஸ்ட் செட் ஆஃப் வீடியோவில் நம்ம அம்மன் கிரீடம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அம்மன் கிரீடம் தான். அம்மனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரீடம் தான் பொதுவாக எல்லாரும் பயன்படுத்துவாங்க. ஒன்று அம் அம்மனுக்கு சுடர் கிரீடம், இன்னொன்று சுடரோட வர நாகம் கிரீடம். இந்த ரெண்டு தான் மோஸ்ட்டாக பயன்படுத்துவாங்க. இந்த ரெண்டுத்துலையுமே நம்ம கிட்ட மூணு மூணு சைஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இருக்கிறதுலே small size, three inch to three point five inch வரும். Four inch, four point five inch, அதாவது கீழே உள்ள இருக்கிற அந்த தலையோட அகலம் நான் சொல்றேன். ஸோ இந்த இன்ச் இருக்கிறவங்க நீங்க இதை வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கும் நான் ப்ரைஸ் சொல்ல மாட்டேன். ஒன்று நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரைஸ் கொடுத்துறோம், இல்லை வெப்சைட் லிங்க் கொடுத்துறோம், நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்துக்கோங்க. ஸோ மூணு size, small size, medium size, big size, three to three point five inch வரும், ஃபோர் இன்ச் வரும், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். சுடர் கிரீடம் வித் கோல்டு கோட்டிங் கான்செப்ட்ல. நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சுடர் வித் நாகம் கிரீடம். இதுல பெனிஃபிட் என்னன்னா, நீங்க அலங்காரத்துக்கு ஏற்ற மாதிரி சுடர் கிரீடமாவும் இதை பயன்படுத்திக்கலாம், இல்ல வித் நாகத்தோடையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது வந்து ரிமூவ் பண்ற டைப்ல தான் நாங்க கொடுத்துருக்கோம். So two in one use மாதிரி இது.
இந்த கிரீடத்துலயும் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்கு. Small, medium and big size. ஓகேங்களா? அதே கான்செப்ட் தான் வரும். Three to three point five inch, four inch, four point five inch அந்த கான்செப்ட்ல வரும். இந்த ப்ராடக்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கீழே இருக்க வெப்சைட்ல போய் பாருங்க. அண்ட் வேணுன்ற பொருளை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்க்கு வந்து டீட்டெயில்ஸ் கேட்கலாம். இல்லைன்னா கீழே price description and contact details கொடுத்துருக்கோம். டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கலாம். மூணாவது ஆப்ஷன் வெப்சைட்டில் போய் டேரெக்டாக ஆர்டர் பண்ணுறது. All over India delivery அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ண தமிழ்நாடுனா வித்தின் டூ டேஸில் வந்துடும். அதர் ஸ்டேட்ஸ்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ் ஆகும். நார்த் இந்தியானா ஒரு one week to seven to nine working டேஸில் வந்துடும். இந்த ஆடி மாதத்துக்கு உங்கள் அம்மனை எங்கள் பொருட்களை வச்சு சிறப்பாக அலங்காரம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.